அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணானைத்துங்க கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய உரிமையாளர் ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து லிட்டர் குறையாதுங்க. அதுக்கு மேலே நம்ம வைக்கிற தீவனத்தும் தீவனத்தை பொறுத்தும் நம்ம வைக்கிற அடர் தீவனத்தை பொறுத்தும் ஒரு பன்னிரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை வரலாமுங்க ஒரு நாளைக்குங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வட இந்திய மாடுகளை பொறுத்த வரைக்கும் பாலோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால அணைச்சி கறக்கிற முறை தான் சிறந்த முறைங்க. ஏன்னா ஒரு ஈ கொசு கடிக்கலாம். பால் அதிகமாக கறக்கிறதுக்கு ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பொறுமையாக கறப்பாங்க. ஒரு ஏழு டு பத்து நிமிஷம் கூட ஆகலாமுங்க. அந்த மாதிரியான சூழல் இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து காலை அணைச்சிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு பாதுகாப்புங்க. தெளிவாக நம்ம உட்காந்து கறக்க முடியுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூணா நீத்துங்க. ஒன்பது மாதம் சினை, நல்ல கறவை வருங்க. நல்ல தோ அதாவது தோல் வந்து நல்ல நைஸுங்க. நரம்பு தாரை நல்ல நரம்பு தாரை, மடிகால் சுத்தம் என எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக வட இந்திய மாடு தேடுறவங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாக நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் பத்து கறக்குங்க, அதிகபட்சம் பன்னிரெண்டு கறக்குங்க. வேலைக்கு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் கறவை நம்ம எதிர்பார்க்க முடியும். விலை எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான வட இந்திய மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கக்கூடிய நண்பர்கள் அதற்கான புரிதல் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா இவ்வளோ விலை கொடுக்குறோம், இவ்வளோ கறவை இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நம்ம முறையான பராமரிப்பு கண்டிப்பாக பண்ணணுங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா கன்று போடுற வரைக்குமே வேலைக்கு அரை அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் ஒரு ஐம்பது கிராம் கல்லுப்பும் கலந்து கண்டிப்பாக தண்ணீரில் கலந்து கொடுக்கணும். வந்த முதல் நாள் வந்து பசுந்தீவனத்தை தவிர்த்து வைக்கோல் சோளத்தட்டு வரத்தீவனம் கொடுக்கணும். ஏன்னா கழிச்சல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அதை பண்ணணுங்க. ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அதிகபட்சம் ஒரு நாளுக்கு மேலே தண்ணி குடிக்காமல் இருந்ததுன்னா உடனடியாக அதற்கு என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து ஃபீவர், அதாவது காய்ச்சல் ஏதாவது இருக்குதா, அதற்கு ஏதாவது முதலுதவி செய்யணுமாங்கிறத உடனடியாக செய்யணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. காலையில் மூணு சாயங்காலம் மூணு ஆறு லிட்டர் கறவை கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல வெயிட்டு கனமான மாடுங்க. அதே சமயம் ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ஈத்து மூணா நீத்து சினை ஒன்பது மாதம், காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் மூணு சாயங்காலம் மூணு தெளிவாக கறக்குங்க. பாலோட அளவீடு வந்து நம்ம வைக்கிற அடர் தீவனத்தை பொறுத்தும் நம்ம பண்ணுற பக்குவத்தை பொறுத்து இருக்குதுங்க. கன்று போட்ட உடனே மாடு வந்து கன்று போடுறதுக்கு ஈத்து எடுக்குது அப்படிங்கிற அறிகுறி தென்பட்டதுன்னா மாட்டை வந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல கட்டி கூலங்களில் மண் தரையாக இருந்ததுன்னா கூலங்களில் தூவி விட்டு கட்டணுங்க. ஏன்னா கன்று போடும்போது அந்த கோலையோடு போய் மண் கன்று வந்து மண்ணில் விழுகுது அப்படின்னா அந்த மண்ணோடு இருக்கிற கோலையை மாடு வந்து ஃபுல்லாக நக்குச்சுன்னா குறைஞ்சபட்சம் நூறு கிராம்லேருந்து இரநூறு கிராம் மண் வயிற்றுக்குள்ளே போகுங்க. இப்போ மாட்டுக்கு வந்து பசி எடுக்காது, வயிறு கட்ட ஆரம்பிச்சிடும், வயிறு தொந்தரவு வர ஆரம்பிச்சிருங்க. இதனால் பால் குறைய ஆரம்பிக்கலாமுங்க. கூலத்தை போட்டோம் அப்படின்னம்னா மாடுகள் வந்து நக்குனா கூட ஒன்றும் ஆகாதுங்க. மாட்டுக்கு கன்று போட்ட உடனே ஒரு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு பத்து லிட்டர் வெது வெதுப்பான தண்ணீர் வச்சு கொஞ்சம் வ வைக்கோல் போட்டோம்னாலே நஞ்சு எளிமையாக போட்டுரும். நஞ்சு சாப்பிடாம பார்த்துக்கணுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, ஒன்பது மாதம் செனை, காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு, கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் மூணு சாயங்காலம் மூணு தெளிவாக கறக்கும். மாடு வெறும் மாடாகவே சந்தை மதிப்பாக ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஹெவி சைஸான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து நல்ல வெளார கொம்பு செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பத்து நாளில் கன்று போட்டுரும். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல கொம்பு தலை, நல்ல மடியால் சுத்தத்தில் காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. அதுவும் செவலை மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இதற்கு லோக்கல்லே இருந்த மாடு தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி கூட கட்டாமல் சிந்து மாடுகள் கட்டுற மாதிரி முளைக்குச்சியிலே கட்டி பால் கறந்தோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிற உத்தரவாதம், காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், கால் அணைக்க வேண்டியதில்லை, சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. எப்போவுமே நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் கண்ணை அவிழ்த்து விட்டு ஊட்டுது அப்படின்னா ஊட்டினதுக்கப்புறம் ஒரு முப்பது டு நாற்பது வினாடிகளில் பிடிச்சி கட்டிட்டு ஒரு போஸ்ட், ஒரு மரம் மாதிரியோ ஒரு குச்சி மாதிரியோ ஒரு இரும்பு போஸ்ட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி கீழே கட்டிட்டு மாட்டை கொஞ்சம் குறுகலாக இழுத்து முன்னாடி கட்டிட்டோம்னா கன்றுக்குட்டி கீழே சுற்றி வந்தால் கூட மாடுகள் வந்து கொஞ்சம் தூக்கி கட்டும்போது நகராமல் இருக்குங்க. கறந்துட்டு எந்திரிச்சிட்டு அடுத்த சொரப்பு விடும்போது கன்றுகள் வந்து ஒரு முக்கால் லிட்டருந்து அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் மாடுகளை பொறுத்து அந்த அடக்குப்பால் வந்து இருக்குங்க. தெளிவான செவலை மாடு நல்ல குணத்தில் வேணும், நல்ல அழகு லட்சணத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனியதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளே நஞ்சு போட்டுறணுங்க. எந்த மாடாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே நஞ்சு கொடி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிடும். அப்படி வரலைன்னா நம்ம பதட்டமாகணுங்கிற அவசியம் இல்லை. எக்ஸாபார் அப்படிங்கிற டானிக், ஆயுர்வேதிக் டானிக் வந்து அரை லிட்டர் பாட்டில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து புற போகாமல் நாக்கை இழுத்து பிடிச்சி அரை லிட்டரையும் ஒரே இதில் கொடுத்துடலாமுங்க.
இல்லை நஞ்சுக்கொடி பாதி வந்து தொங்குற மாதிரி இருந்ததுன்னா கால்நடை மருத்துவரை வர சொல்லி நஞ்சுக்கொடியை எடுத்து விட்டுறலாம். கன்று போட்டு ஒரு மூன்று நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு கிலோ, சாயங்காலம் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கிறதும் கல் போட்டு வைக்கிறதும் வரத்தீவனம் கொடுக்கறதும் ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஆட்டி ஊற்றுற வழிமுறையும் பின்பற்றலாம். முறையான கடைப்பிடித்தல் இருந்ததுன்னா எந்த மாடாக இருந்தாலும் கன்று போட்டதுலேருந்து பதினஞ்சாவது நாள் முழு கறவையும் நம்ம கொண்டு வந்துட முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்து மயிலை மாடுங்க. ஏழு டு எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாலரை லிட்டர் பால் கறக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பதினோரு மாதத்து கண்ணையே நல்ல குவாலிட்டியான கன்று தான் போட்டிருக்குதுங்க. தெளிவான மயில மாடு. ஈத்து மூணா நீத்து ஏழு டு எட்டு மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரெண்டரை ரெண்டு கறக்கும். விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குங்க மாடு. கொம்பு வட்டக்கொம்பு அமைப்பு, வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான மயிலை சினை மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெட்டநாடி உடம்பு, நல்ல ரெட்டத்திமிழ் மாடுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல குணம், நல்ல ஹெவி சைஸ் மாடு. ரெட் சிந்தி மாடு வேணும், நல்ல ரத்த செவலையில் நல்ல ஹெவி சைஸில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்துங்க. சினை ஒன்பது மாதம். கன்று போடுறதுக்கு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கறக்குங்க. நன்னாள் எட்டு அல்லது அஞ்சு நாள் ஒம்பது வரைக்கும் கறக்கலாமுங்க. விலை அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
கன்று போட்டதுலேருந்து மாடுகள் வந்து ஒரு பத்தாவது நாள்லேருந்து பதினைந்து பதினோராவது நாள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் உள்ளே இருக்கிற வலும்புகள் எல்லாமே கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரத்தமாக வெளியே தள்ளுங்க, ரத்தம் உடையாக அடிக்குங்க. அதை அடித்ததுக்கப்புறம் தான் மாடு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை இயல்பு நிலைக்கு சுருங்க ஆரம்பித்து மாடு வந்து இயல்பாக ஒரு கறவை வந்து திரும்ப ஆரம்பிக்குங்க. அதனால் கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் சீம்பால் மாறுற வரைக்கும் எந்த மாடாக இருந்தாலும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கும். அந்த நகர்வுகள் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா சீம்பால் வந்து கெட்டித்தன்மை அதிகம். நம்ம வந்து விரலை மடித்து பீச்சும்போது காலை எடுக்கலாம், நகர்ந்து போகலாம், சில மாடுகள் உதைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக செய்யுங்க. அது வந்து அடிப்படையான புரிதல். அதுக்கப்புறமும் மாடு வந்து நல்ல பால் திரும்பியும் பாலுக்கு தொந்தரவு பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீடியோவாக தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. நாட்டு மாடுகளை எப்போவுமே வந்து ஒதுக்குப்புறமான இடத்துல கறக்கணும். அதே சமயம் கண்ணுக்குட்டியை கீழே கட்டிட்டு மாட்டை கொஞ்சம் குறுகலாக கட்டி கறக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உங்களுக்கு பழகிறதுக்கு புதுசாக இருந்ததுன்னா ஒருத்தர் முன்னாடி நிற்க வச்சுட்டு கூட பால் கறக்கலாமுங்க. அதற்கான சின்ன மெனக்கடலும் அதை பார்க்குறதுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கொஞ்சம் பக்குவம் பண்ணோம்னாலும் எந்த மாடாக இருந்தாலும் நம்மளுடைய கைப்பக்குவத்துக்கு வந்துடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல ஹெவி சைஸுங்க, ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. சினை மன்னிக்கோங்க, கன்று போட்டு மூணு நாள் ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வண்டி எருதாட்டம் இருக்குங்க. ரெண்டாம் நீத்து, பல்லு கடை முளைப்பு, கன்று வந்து கிடாரி கன்று, மூணு நாள் ஆன ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. மாடு வந்து காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளினுடைய கறவை வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல தெளிவான மாடு, பெருவெட்டில் கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி பூங்காம்பாக நல்ல பெரும் தம்புற அமைப்பில், அதாவது பைப் காம்பு மாதிரிங்க. கறந்தோம்னா சல்லு சல்லுன்னு நம்ம கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு எளிமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக கறக்க முடியும். பால் கறக்கும்போது மடி சுத்தமாக கழுவிட்டு மரச்செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் எப்போவுமே கையில் வச்சுக்கிட்டோம்னா மரச்செக்கில் ஆட்டின அந்த எண்ணெய் காம்புகளுக்கு போட்டு தொட்டு கறக்கும்போது மாடுகளுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலை தொட்டு கறப்பாங்க, அது தவறு கிடையாதுங்க. ஆனால் இடமாறுதல் ஏற்படுற மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகள் வந்து இதெல்லாம் மூணு நாள் தான் ஆகுதுங்க. சீம்பால் இன்னும் மாறாமல் கூட இருக்குங்க. அந்த பாலை தொட்டு காம்பில் கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காம்புகளில் வெடிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட பாலுக்கு நிற்காமல் போகிற வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மரச்செக்கில் ஆட்டின விளக்கெண்ணையோ இல்லை மாட்டினுடைய வெண்ணெயோ பயன்படுத்தும் போது எந்த பிரச்சனையும் வராதுங்க. நல்ல ஹெவி சைஸான மாடு, கறவைக்கு நல்ல ஒழுக்கம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு, கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து லிட்டர் பால் கண்ணுக்கு போக கறக்கும். விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க முதல் ஈத்துங்க ஜெர்சி மாடும் காங்கிரேஜும் கிராஸுங்க. அதாவது ஜெர்சி மாட்டுக்கு ஒரு காங்கிரேஜ் செமன் போட்டிருக்கிறாங்க. இன்னும் பல்லே போடலிங்க. ஆனால் ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நீள உயரம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க கிடாரி. கன்று போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்க. காலை கண்ணுங்க. கண்ணுக்குட்டியாக இருக்கும்போதே வாலினுடைய தளவு பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மாடு மிதிச்சோ ஏதோ மிதிச்சோ கட்டாயிருச்சுங்க. அதனால் இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மாடு சந்தை மதிப்பாக நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடாரி விற்குங்க. பல்லே போடலிங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கம்ங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் எட்டு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்க முடியுங்க. பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கலாம். ஜெர்சி மாடும் காங்கிரேஜும் கிராஸுங்க. பால் நல்ல எறும்பாலாட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு அஞ்சு நாள் ஆகுது. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. மாட்டினுடைய வால் பகுதி அந்த மாடு கன்றுக்குட்டியாக இருக்கும்போது வேறு மாடோ ஏதோ மிதித்து கட்டாயிருச்சு. அதனால் அதில் புண்ணோ காயமோ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு இரண்டடி மட்டும்தான் வால் பகுதி இருக்குதுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடுங்க. ஏன்னா பல் போடாத கிடாரி புது இடத்துல பதட்டமோ பயமோ கூச்ச உணர்வோ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குதுங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பால் ஊற்றும் போது காலக்கண்ணு எட்டுலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். மாடை இளைக்காமல் தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்க முடியும். இல்லை நீங்கள் சந்தைப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு, அதிகபட்சம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு நல்லா ஹெவி சைஸான மாடு. பல் போடாமையே ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நீள உயரம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு காலக்கண்ணு, பல் போடல, ஜெர்சி மாடும் காங்கிரேஜும் கிராஸுங்க. நன்றி, வணக்கம்ங்க.